வணக்கம் மகளே. இந்த வீடியோ நான் சொல்ல போற ஒரு சம்பவம் வந்து உண்மையிலேயே ஒரு பகுதியில் நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு வந்து நம்மளுடைய உணர்ச்சியை வந்து உண்மையிலேயே வந்து பொங்க வச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. ஒரு பகுதியில கணவன் மனைவி வாழ்ந்துட்டு வராங்க. மனைவியுடைய பெயர் வந்து பிரியா. அவங்களுக்கு வயது இருபத்தி எட்டு. அவருடைய கணவனுடைய வயது முப்பத்தி ரெண்டு. இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. கணவன் மனைவிக்கு ஒரு ஆசை, நம்மளுடைய குழந்தையை நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுக்காகவே வந்து கணவன் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காரு. நீ வந்து குழந்தைய பார்த்துக்கோ, குழந்தைக்கு தினமும் வந்து பாடம் சொல்லிக் கொடு, நான் சம்பாதிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கணவர் வந்து வேலைக்கு போறாரு. ஆனா எதிர்பாராத விதமாக கணவர் வந்து இறந்து போயிறாரு. புருஷன் செத்து போனதுக்கு அப்புறம் இந்த குழந்தைகளை நம்ம எப்படி வளர்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பிரியா மனசுடைஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய கணவனுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றணுமே. கணவனுடைய ஆசை என்ன? நம்முடைய குழந்தைகளை நல்லபடியா வந்து படிக்க வைக்கணும், நல்ல ஒரு இடத்துல வந்து கட்டி கொடுக்கணும். அதுதான் என்னுடைய கணவனுடைய ஆசை. இந்த கணவனுடைய ஆசையை நம்ம எப்படியாவது நிறைவேற்றணும், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிரியா வந்து யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வருது. அவங்களுக்கு நல்ல சமைக்க வரும், அவங்க சமைக்க அவங்களுடைய சமையல் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவருடைய கணவன் வந்து பிரியாவை வந்து புகழ்ந்திருக்காரு. சரி, நம்ம ஏன் வந்து ஒரு டிஃபன் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரியா வந்து முடிவு பண்றாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி ஒரு புளிய மரம் இருக்கு. அந்த புளிய மரத்துக்கு அடியில நம்ம நைட் டிஃபன் கடை போடலாம் அப்படின்னு சொல்லி பிரியா வந்து முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கடை போறதுக்கு உண்டான எல்லா சாமான்களும் வாங்கிடுறாங்க. கடையும் போட்டுறாங்க. கடை போட்ட அன்னைக்கே வந்து அங்க ஒரு போலீஸ்காரர் வராரு. வந்துட்டு பிரியா கிட்ட வந்து, நீ யாருக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு இங்க மிட் நைட்ல நீ வந்து கடை போட்டிருக்க, கடையை சாத்து, கடையை சாத்து, நேரம் ஆகுது அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் பிரியாவுக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரி கடை போட போறேன் அப்படின்னு சொல்லும் போதே அக்கம் பக்கத்துல உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரோட்டோரமா கடை போட்டாங்கன்னா போலீஸ்காரங்களா வந்து காசு கேட்பாங்களாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பிரியாவுக்கு வந்து சரி, போலீஸ்காரர் வந்து காசுக்காக தான் வந்து இப்படி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. ஆனா அவங்க அன்னைக்கு தான் வந்து அன்னைக்கு கடையே போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் வியாபாரம் இல்லை. உடனே வந்து அந்த போலீஸ்காரர்கிட்ட, சார் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் நான் கடை போட்டிருக்கேன் சார், அந்த அளவுக்கு பெருசா எதுவும் வியாபாரம் ஆகலை, நான் தோசை சுட்டு தரேன், நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி பிரியா கேட்க, உடனே அந்த போலீஸ்காரரும் சரி சுட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சேர் எடுத்து போட்டு உட்கார்ந்துறாரு. இப்போ பிரியாவும் வந்து அந்த போலீஸ்காரருக்கு தோசை சுட்டு கொடுக்குறாங்க. அவரும் நல்ல ஓசிலே வந்து வயிறு முட்டை தின்கிறாரு. அதுக்கப்புறம் போயிடுறாரு. மறுநாள் அதே மாதிரி அந்த இடத்துக்கு வராரு. நீ யாரை கேட்டு கடை போட்ட, உடனே கடையை சாத்து, பெர்மிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே மறுபடியும் பிரியா, சார் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி தோசை சுட்டு கொடுக்குறாங்க. திரும்பவும் அவர் தோசை நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு போறாரு. இதே மாதிரி மறுநாளும் வராரு. இப்படி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாரு. பணம் கொடுத்து சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பிரியாவுக்கு வந்து ஏக்கமா இருக்கும். ஆனா அவங்களுக்கெல்லாம் வந்து பிரியா பார்த்து பார்த்து பரிமாறினாலும் அவங்க வந்து எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டாங்க. ஆனா இந்த ஓசி போலீஸ் இருக்காரு, இவர் வந்து ஒரு தோசை குறையா சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பிரியா என்னதான் நினைச்சாலும் அவர் தான் ஆற அமர உட்காந்து பொறுமையா நிதானமா வயிறு முட்டை தின்னது மட்டும் இல்லாம போகும்போது பார்சலும் வாங்கிட்டு போறாரு.
என்ன செய்ய, புளிய மரத்தடியில கடை போட்டா இப்படிதான் வருவாங்க, நம்மளுடைய தலைவிதி அப்படின்னு போலீஸுக்கு வேண்டா வெறுப்பா வந்து பிரியா வந்து பரிமாறிட்டு இருந்தா. நம்மளுடைய குழந்தைகளை வந்து எப்படி நம்ம வந்து வளர்க்க போறோம்னு தெரியலையே, நம்ம என்னதான் வந்து சுவையாக சமைச்சாலும் டவுனுக்கு நாலு கடைக்கு சாத்தின பிறகுதானே நம்ம கடைக்கு நாலு சனங்களே வருது. பிரியாவோட கடைக்கு டவுன்ல வந்து நாலு கடைகள் சாத்தின பிறகுதான் பிரியாவோட கடைக்கு கஸ்டமர்ஸே வராங்க. இப்படியே வந்து நாட்களும் ஓடிச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு வருஷம் ஆயிருச்சு. பிரியாவால வந்து நயா பைசா கூட மிச்சம் பண்ண முடியல. கடையில வரக்கூடிய வருமானம் எல்லாமே வந்து குடும்ப செலவுக்கே வந்து சரியாயிருது. சாப்பிட்றது சாப்பாடு செலவுக்கே வந்து சரியா போகுது. எதுவுமே வந்து மிச்சப்பாடு இல்லை. அப்பதான் வந்து பிரியா வந்து இன்னொரு அடுத்தபடியான ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க. நம்ம இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம வந்து கடையை கடை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு வரக்கூடிய வருமானம் வந்து சாப்பாடு செலவுக்கே சரியா போகுது. நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு இடத்துக்கு போக முடியலையே, நமக்கு திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு பணம் தேவை அப்படின்னா கூட நம்ம யாருக்கிட்டையாவது கையேந்தக்கூடிய நிலைமையில தானே இருக்கிறோம். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நம்ம மாற்றணும், நம்ம அதனால அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு, அவங்களுடைய கைப்பக்குவத்து மேல அவங்க நம்பிக்கை இருக்கு. அப்போ அவங்க வந்து தைரியமா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம வந்து ஏன் வந்து வட்டிக்கு பணம் வாங்கி வாரக்கடனுக்கு பணம் வாங்கி நம்ம டவுனுக்குள்ள வந்து ஒரு கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி துணிச்சலா வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அதே மாதிரி வட்டிக்காரங்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மாதிரி பணம் கொடுங்க, நான் வாரக்கடனுக்கு நான் வந்து திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வட்டிக்கு பணமும் வாங்குறாங்க. அவங்க நேரம் டவுனுக்குள்ள அவங்களுக்கு ஒரு கடையும் கிடைச்சிருது. அந்த மாதிரி டிஃபன் கடை போடுறதுக்கு அதுக்கான லைசன்ஸ் எல்லாமே வந்து வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்திலே பிரியா நினைச்ச மாதிரியே வந்து அங்க வந்து ஒரு கடையும் வந்து ஓபன் பண்ணிடுறாங்க. இப்போ பிரியாவுக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு. அப்பாடா, இனி ஓரளவுக்கு நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறிடலாம், நம்ம தப்பிச்சிடலாம், கடை வாடகை கந்து வட்டி போக நாலு காசை நம்ம கண்ணுல பாத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிரியா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டவுன்ல வந்து கடையும் போட்டாங்க. இங்க போட்ட வியாபாரத்தை விட டவுன்ல கொஞ்சம் அதிகமாவே அவங்களுக்கு வியாபாரமும் நடந்துச்சு. இப்படியே வந்து கடையை வந்து திறந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு பிறகு அவங்க அந்த அவங்க வந்து ரொம்ப நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நம்ம கொஞ்சம் முன்னேறிட்டோம், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கிற நேரம் பார்த்து அந்த கடைக்கு மறுபடியும் அதே ஓசி போலீஸ்காரன் உள்ள வரான். அப்போ போ அந்த போலீஸ்காரனை பார்த்த உடனே பிரியா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க, வாடி வா, இன்னைக்கு உன்னை நான் நாலு வாரத்தை நல்லா கேட்டுடணும், இனி உனக்கு நான் பயப்பட தேவையில்லை. நான் வந்து டிஃபன் க புளிய மரத்து கடையில நான் கடை போடலை, நான் வாடகைக்கு ஒரு கடை எடுத்து நடத்திட்டு இருக்கேன். இந்த கடை நடத்துறதுக்கு எல்லா லைசன்ஸும் என்கிட்ட இருக்கு. இனி நான் வந்து உனக்கு பயப்பட தேவையில்லை. இன்னைக்கு நீ சாப்பிட்டதுக்காக இப்பவே என்கிட்ட காசை கொடு அப்படின்னு சொல்லி நான் கேட்டுறணும் அப்படின்னு சொல்லி பிரியா வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ கடையோட வாசல்ல வந்து பைக்கை நிறுத்திட்டு பைக்ல இருந்து இறங்கி போலீஸ்காரர் வந்து உள்ள வராரு. உள்ள வந்த உடனே அவரு பிரியாவை கூப்பிடுறாரு. அம்மா பிரியா அங்க வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. போலீஸ்காரர் வந்து கூப்பிட்டோன்னே, என்ன சார் என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி பிரியா கேட்கறான். இல்லம்மா சாப்பிட வரல, இந்தம்மா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவரை தூக்கி பிரியா கிட்ட கொடுக்குறாரு. உடனே பிரியா வந்து என்ன திடுதிப்புன்னு வந்து எப்பவுமே நம்ம நம்ம கிட்ட தானே வந்து பார்சல்ல வந்து வாங்கிட்டு போவாரு, இன்னைக்கு அவர் என்னடா ஒரு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சார் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பிரிச்சு பாருமா அப்படின்னு சொல்றாரு. உடனே பிரியாவும் வந்து அந்த பார்சலை பிரிக்கிறாங்க. அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு பேப்பர் பேப்பர் மாதிரி ஒரு கவர் இருக்கு. அந்த அந்த பேப்பரையும் வந்து பிரிச்சு பாக்குறாங்க. அதுக்குள்ள வந்து ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு.
என்ன சார் திடீர்னு இவ்வளோ பணத்தை கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பிரியா கேட்குறாங்க. இல்லம்மா, நாலு வருஷம் நான் வந்து உன்னுடைய புளிய மரத்து கடையில வந்து நைட்டு டிஃபன் கடையில சாப்பிட்டேன்ல, அதுக்கான பில்லு தாம்மா இது, அந்த பணம் தான் இது, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது பிரியாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா திடுதிப்புன்னு வந்துட்டு இப்படி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. மா, நான் வந்து உன்னோட புருஷனோட படிச்ச ஒரு அவனுடைய நண்பன், உன் புருஷனுக்கு புருஷனோட படிச்சவன் தான் நான். உன் புருஷன் இல்லாம அந்த மிட் நைட் நேரம் வந்து நீ அந்த இடத்துல வியாபாரம் பண்றது எவ்வளவு ரிஸ்க்னு எனக்கு தெரியும். ஒரு இளம் வயது விதவை பெண் வந்து இந்த மாதிரி கடை போட்டிருந்தாங்க தெரிஞ்சிருந்தா அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய சில ஆண்கள் உங்ககிட்ட தப்பா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. உன்னோட பாதுகாப்பா தான் நான் அங்க தினமும் அங்க வந்தேன். நான் வந்து உன்னுடைய உன்னுடைய புருஷனுடைய நண்பனா அங்க வந்திருந்தா நீ வந்து உன்னுடைய புருஷனுடைய நண்பன் சொல்லிட்டு என்கிட்ட சகஜமா நீ பேசியிருப்ப. அப்போ பாக்குறவங்களுக்கு அது தப்பா தெரியும். இந்த மாதிரி உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பா பேசுவாங்க. அதை நான் விரும்பல. அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து என் என் நண்பனுக்கு நான் செய்ய விரும்பல. அந்த மாதிரி ஒரு கெட்ட பேரை வந்து என் நண்பனுடைய பொண்டாட்டிக்கு வாங்கி தர நான் விரும்பல. அதனாலதான் நான் வந்து ஒரு போலீஸ்காரனாவே தினமும் அங்க வந்தேன். நான் நான் அங்க வந்து இந்த மாதிரி உன்னை மிரட்டி அங்க சாப்பிட்டாதான் பாக்குறவங்க வந்து இந்த போலீஸ்காரர் தினமும் இங்க வராரு, அந்த பெண்ணை மிரட்டிட்டு ஓசிலே சாப்பிட்டுட்டு போறாரு அப்படின்னு அக்கம் பக்கத்துல பேச ஆரம்பிப்பாங்க. அங்க அங்க யாருமே வந்து இந்த போலீஸ்காரர் வருவாருன்னு தெரிஞ்சு அவங்க உனக்கு யாருமே வந்து உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உனக்கு கடையும் வந்து நல்லபடியா நடக்கும். உனக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் நான் தினமும் அங்க வந்து பொறுமையா அங்க உட்கார்ந்து ஆற அமர சாப்பிட்டுட்டு நான் போவேன். இது என்னுடைய நண்பனுக்காக நான் செஞ்ச விஷயமா. இந்த இந்த பணம் பொடி, இனி நீ வந்து நீ வட்டிக்கு பணம் வாங்கி தான் வந்து இந்த கடையை வாங்கியிருக்கேன்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த வட்டிக்காரங்கானட்டே இந்த பணத்தை கொடுத்துரு. இனி நீ வந்து வட்டி கட்ட தேவையில்ல. நீ நிம்மதியா உன்னுடைய வாழ்க்கையை நீ பாரு, நல்லபடியா சம்பாதி, நல்லபடியா உன் குழந்தையை படிக்க வை, நல்ல இடத்துல கட்டி வை, என் நண்பனுடைய ஆசையை நிறைவேற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாம்மா இதுதான் வந்து புளிய மரத்தடியில நான் சாப்பிட்டதுக்கான பில், அது இதுதான் வந்து உன்னுடைய நாலு வருஷ உழைப்புக்கான லாப பணம், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி பிரியாவோட கையில வந்து கொடுத்தாரு. பிரியாவுக்கு ஒரு நிமிஷம் என்ன செய்யறதுன்னே தெரியல. பிரியாவுடைய கண்கள் எல்லாம் கண்ணீரா வடியுது, தொண்டையும் இந்த வறண்டு போகுது. கடைசியா பிரியா நான் வரமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் கிளம்பும் போது, அண்ணா வாங்கண்ணா, வந்து கடைக்கு வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி, நான் வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் கையை பிடிச்சிட்டு பிரியா தன்னுடைய கடைக்குள்ள கூட்டிட்டு போய் சேர்ல உட்கார வச்சு அவங்களுக்கு பரிமாற ஆரம்பிச்சாங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க.